இந்தியன் ஓவர்சீஸ் காங்கிரஸ் தலைவர் சாம் பிட்ரோடா சமீபத்தில் ஆங்கில நாளிதழ் ஒன்றிற்கு அளித்த பேட்டியில் மக்களின் நிறம் குறித்து பிட்ரோடா பேசியது சர்ச்சையை கிளப்பியுள்ளது. அவருக்கு பாஜக தலைவர்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். பிட்ரோடாவின் கருத்துக்கு கண்டனம் தெரிவித்துள்ள பிரதமர் modi நிறத்தின் அடிப்படையில் அவமானப்படுத்துவதை நாட்டு மக்கள் பொறுத்துக் கொள்ள மாட்டார்கள் என்றார். இந்நிலையில் ஆந்திராவில் நடைபெற்ற பிரச்சார கூட்டத்தில் பிரதமர் modi கூறியதாவது: சாம் பிட்ரோடாவின் கருத்தை சுட்டிக்காட்டி தமிழ்நாடு முதலமைச்சருக்கு சவால் விடுத்தார். தென்னிந்தியர்கள் ஆப்பிரிக்கர்கள் போல இருப்பதாக சாம் பிட்ரோடா கூறியிருக்கிறார். எனவே தமிழர் பெருமையை காக்க காங்கிரஸ் கட்சியுடனான உறவை முறித்துக் கொள்ள தமிழ்நாடு முதலமைச்சர் மு க stalin தயாரா? கூட்டணியை முறிக்க அவருக்கு துணிச்சல் உள்ளதா என்று கேள்வி எழுப்பினார். மேலும் சாம் பிட்ரோடாவின் கருத்து மராட்டிய மக்களால் ஏற்றுக்கொள்ளப்படுகிறதா என்றும் பிரதமர் modi கேள்வி எழுப்பினார். ராமர் கோயில் விவகாரம் தேவையற்றது என சமாஜ்வாதி கட்சி மூத்த தலைவர் ராம்கோபால் யாதவ் கூறியிருந்தார். இது தொடர்பாக உத்தரப்பிரதேச மாநிலம் லக்கிம்பூர் கெரி பகுதியில் நடந்த பிரச்சார கூட்டத்தில் அமித்ஷா பேசும்போது ராமர் கோயில் தேவையற்றது என்று ராம்கோபால் கூறுகிறார். ஒருவேளை எதிர்க்கட்சிகள் ஆட்சிக்கு வந்தால் ராமர் கோயிலுக்கு பாபர் பூட்டு போடுவார்கள். ராமர் கோயில் விவகாரத்தில் எழுபது ஆண்டுகளாக காங்கிரஸ் முட்டுக்கட்டை போட்டது. நீங்கள் modi யை இரண்டாவது முறையாக பிரதமராக்கியதும் ராம ஜென்ம பூமி தொடர்பான சட்ட பிரச்சனையில் வெற்றி பெற்றது மட்டுமின்றி ராமர் கோயில் கட்டப்பட்டு பிராண பிரதிஷ்டையும் நடத்தினார். எதிர்க்கட்சிகள் தங்கள் ஓட்டு வங்கிக்கு பயந்து அந்த விழாவில் கலந்து கொள்ளவில்லை. ராமர் கோயிலுக்கு வெட்கப்படுபவர்களை உத்தரப்பிரதேசம் ஒருபோதும் ஆதரிக்காது என பேசினார். காங்கிரஸ் கட்சியின் அயலக பிரிவு தலைவர் சாம் பிட்ரோடா வட இந்தியர்கள் வெள்ளையர்கள் போன்றும் தென்னிந்தியர்கள் ஆப்பிரிக்கர்கள் போன்றும் உள்ளனர் என தெரிவித்திருந்தார். இதற்கு பாஜக தலைவர்கள் கடும் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். பிரதமர் modi சரமாரியாக கேள்வி எழுப்பியிருந்தார். அதேபோல தமிழக பாஜக தலைவர் Annamalai யும் பதிலடி கொடுத்திருந்தார். இந்நிலையில் காங்கிரஸ் கட்சியின் அயலக பிரிவு தலைவர் பதவியை சொந்த விருப்பத்தின் பேரில் சாம் பிட்ரோடா ராஜினாமா செய்துள்ளதாகவும் சாம் பிட்ரோடாவின் ராஜினாமாவை காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே ஏற்றுக்கொண்டுள்ளார் என காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர் ஜெயராம் ரமேஷ் தகவல் தெரிவித்துள்ளார். லோக்சபா தேர்தலை ஒட்டி குஜராத் மாநிலம் ராஜ்கோட் தொகுதி பாஜக வேட்பாளரும் மத்திய அமைச்சருமான புருஷோத்தம் ரூபாலா சமீபத்தில் பேசும்போது ராஜபுத்திர சமூகத்தினர் ஆங்கிலேயர்களுக்கு பெண் கொடுக்கும் அளவிற்கு அவர்களுடன் நெருக்கம் காட்டினர் என பேசினார். இவரது பேச்சுக்கு குஜராத்தில் வசிக்கும் ராஜபுத்திர சமூகத்தினர் கடும் கண்டனம் தெரிவித்தனர். இந்த நிலையில் இவரது பேச்சுக்கு ராஜஸ்தான், உத்தரப்பிரதேசம் ஆகிய மாநிலங்களில் வசிக்கும் ராஜபுத்திர சமூகத்தினரிடையே கடும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியது. இதையடுத்து தாம் பேசிய கருத்தை திரும்பப் பெறுவதாக அறிவித்து மன்னிப்பு கோரினார். மு க அழகிரியின் மகன் துரை தயாநிதி உடல்நலம் பாதிக்கப்பட்டு வேலூரில் உள்ள சி எம் சி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் துரை தயாநிதியை முதலமைச்சர் மு க stalin இரண்டாவது முறையாக நேரில் சென்று சந்தித்து உடல்நலம் குறித்து விசாரித்தார். மேலும் துரை தயாநிதிக்கு அளிக்கப்படும் சிகிச்சைகள் குறித்து மருத்துவரிடம் கேட்டறிந்தார். முதலமைச்சர் வருகை ஒட்டி வேலூர் சி எம் சி மருத்துவமனையில் பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டிருந்தது. தாராபுரம் பகுதிக்கு வருகை தந்த இந்து முன்னணி மாநில தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியம் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் கூறியதாவது: மூன்று ஆண்டு கால திமுக ஆட்சியில் தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு மிகவும் மோசமடைந்துள்ளது.
கொலை, கொள்ளை, ஆக்கிரமிப்பு சர்வசாதாரணமாக நடைபெறுகிறது. காவல்துறையினர் மெத்தன போக்கே இதற்கு காரணம். தமிழக கல்லூரிகளில் குச்சி மிட்டாய், சாக்லேட் என நூறு வடிவங்களில் போதைப் பொருட்கள் சர்வசாதாரணமாக விற்பனையாகிறது. கல்லூரி மாணவிகளுக்கு இந்த போதைப் பழக்கம் ஏற்பட்டுள்ளது வருந்தத்தக்கது. உளவு பிரிவு போலீசார் மற்றும் லோக்கல் போலீசார் கஞ்சா மற்றும் போதைப் பொருள் விற்பவருடன் நல்ல தொடர்பில் உள்ளனர். சத்தியமங்கலம் காட்டுப்பகுதியில் தீவிரவாதிகளுக்கு பயிற்சி அளிக்கப்படுகிறது என காடேஸ்வரா சுப்பிரமணியம் பரபரப்பு குற்றச்சாட்டை தெரிவித்தார். காங்கிரஸ் கட்சியின் வெளிநாடு வாழ் இந்தியர்கள் பிரிவின் தலைவரும் முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங்கின் அதிகாரப்பூர்வ ஆலோசகருமான சாம் பிட்ரோடா இந்தியர்கள் குறித்து பேசிய பேச்சுக்கள் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள வீடியோவில், இந்தியாவின் கிழக்கில் உள்ளவர்கள் சீனர்களைப் போலவும், மேற்கில் உள்ளவர்கள் அரேபியர்களைப் போலவும், வடக்கில் உள்ளவர்கள் வெள்ளையர்களாகவும், தெற்கே உள்ளவர்கள் ஆப்பிரிக்கர்களைப் போலவும் தோற்றமளிக்கிறார்கள் என்றும், இவர்களை ஒருங்கிணைத்த பெருமை காங்கிரஸை சாரும் என்று கூறியிருந்தார். அவரது இந்த பேச்சுக்கு கடும் எதிர்ப்புகள் கிளம்பியது. சாம் பிட்ரோடாவின் இந்த கருத்து குறித்து பேசிய பிரதமர் modi, தோல் நிறத்தை வைத்து இந்தியர்களை மதிப்பிடுவது எனக்கு கோபத்தையும் கொந்தளிப்பையும் ஏற்படுத்தியுள்ளதாக கூறியுள்ளார். அதே போல பாஜக மாநில தலைவர் Annamalai தன்னுடைய புகைப்படத்தை எக்ஸ் தளத்தில் பதிவிட்டு, Dear Sam Pitroda, I am a dark skinned Bharatiya, proud Bharatiya என பதிலடி கொடுத்துள்ளார்.
இதுபோன்ற செய்திகளை மேலும் தெரிந்து கொள்ள எங்களது யூடியூப், Facebook மற்றும் ட்விட்டர் ஆப்களை Subscribe செய்யவும்.